குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையாகின்ற பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். கூடவே பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள், மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம் நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை. இன்றைய திதி துவாதசி திதி மறுநாள் காலை நாலு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பவகரணம் மதியம் மூன்று மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சுகர்ம நாமயோகம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஏழு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், கடகராசியில் சந்திரன் ஆட்சி பலத்தில் உள்ளார். கேது கன்னிராசியில், கும்பராசியில் செவ்வாய் சுக்கிரன் சனி, மீன ராசியில் சூரியன் ராகு புதன். இந்த கிரக நிலைகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்று சற்று சிரமங்கள் அதிகமாகவே உள்ள நாளாக பார்க்கப்படுகிறது. எடுக்கக்கூடிய முயற்சி அதீத அலைச்சலையும் விரைய செலவுகளையும் தரக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாள். வேலையில் எதிர்பாராத சில சங்கடங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல். மறைமுக எதிர்ப்புகளினுடைய தொந்தரவுகள் அதிகம் உணரப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய நாள். வேலையிலே ஆகட்டும், அக்கம் பக்கத்தினர் கூட ஆகட்டும், ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய நாள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நிதானமாக இருந்தால் செலவுகளையும் அலைச்சலையும் கம்மி பண்ணலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசி எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மனசுக்குள்ள அதிகப்படியான ஆசைகள், இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் அதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அதிகப்படியான திட்டங்கள் உருவாகக்கூடிய ஒரு நாள். அதை செய்திடுவோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக செய்திடுவோம். லாபம் வெற்றி உண்டாகும். பேச்சில் மட்டும் கவனம், தேவையில்லாத வார்த்தைகளை அதிகமாக பேச வேண்டாம், ஓவர் கான்ஃபிடென்ட்டில் பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதுமானது. நம் மற்றபடி பொருளாதார முன்னேற்றமும் திட்டமிட்ட காரியங்களுடைய அமைப்புகளில் வெற்றியும் லாபமும் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசிக்கு முழுக்க முழுக்க வேலை தொழில் வேலை தொழில் அப்படிங்கிற விஷயத்துலேயே உங்களுடைய கனவ கவனத்தை முழுமையாக செலுத்திடுவீங்க. அப்போது முழுக்க முழுக்க உங்களுடைய சிந்தனை செயல் எல்லாமே அங்கே இருக்கிறதுனால நல்லா பாருங்கள், நம்மளுக்கு குடும்பத்தின் மேலே ஒரு தூண்டுதல் இருக்காது, அவங்கள கவனிக்க மாட்டோம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் இருக்காது. இப்படி இருக்கும்போது தொழில் மட்டுமே கவனமாக இருக்கிற பட்சத்தில் குடும்பத்துக்குள்ளேயும் கணவன் மனைவிக்குள்ளேயும் உடல் ரீதியாகவும் சற்று தொந்தரவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல். அப்போது ரெண்டுக்கும் டைம் ஒதுக்குங்க அப்படிங்கிறது தான் இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய அட்வைஸாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பழமை வாய்ந்த சிவ ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா கடகராசி. உங்களுடைய முயற்சி எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத இன்று நீங்கள் உணர்வீர்கள். அக்கம் பக்கத்தினர் மூலமாக தேவையான உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. அதே போல் மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அலைச்சல் வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு, வெளியூர் வெளிமாநில பயணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழலை இன்றைய நாள் சொல்கிறது. வயது மூத்த நபர்களை மேலதிகாரிகளை சற்று அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு எப்படி இருக்க போகுது? தேவையில்லாத வார்த்தைகளை பேச வேண்டாம். நாவடக்கம் கண்டிப்பாக தேவைப்படுது இன்னைக்கு. அதே போல் பொருளாதார ரீதியான விஷயங்கள் எந்த விதமான புது மாற்றங்களும் செய்ய வேண்டாம். பெரிய லாபம், நல்ல விஷயம், நல்ல வெற்றி கிடைச்சிரும், அதனால் இந்த காசு இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படி இப்படின்ற சில விஷயங்களை செய்யும்போது அதன் மூலமாக ஏமாற்றமும் தலைகுனிவும் வருவதைத்தான் சொல்கிறது. குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சலசலப்புகள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழல். சற்று பேச்சில் கவனம் தேவை அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டா போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் முற்றல் தட்டல்கள் பிரச்சனைகள் எல்லாமே வந்துட்டும் போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். காதல் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சின்ன கருத்து வேறுபாடுகள். அதே போல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு கஸ்டமர்ஸ் கூட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கக்கூடிய ஒரு சூழல். இதெல்லாம் தாண்டி நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையோ காதலரையோ கஸ்டமரையோ தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக உங்களை நீங்கள் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தொழிலையும் அதிக கவனம் இருக்கும், அதே போல் வாழ்க்கை துணையின் மீதும் அதிக கவனம் இருக்கும்.
உங்களினுடைய ஈகோவை இன்றைக்கி அவங்ககிட்ட இழந்துடுவீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. சற்று விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு நாள். விட்டு கொடுத்து போகிறதுனால தப்பில்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக துலா ராசி. துலா ராசிக்கு இன்று மேலதிகாரிகள் மூலமாக சின்ன சின்ன அழுத்தங்கள், ப்ரெஷர்கள் இருக்கும். வேலையில் கொஞ்சம் பரபரப்பான ஒரு சூழ்நிலை இருக்கும். சின்ன சின்ன அலைச்சல்களை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆனால் உங்களுக்குன்னு வரக்கூடிய எதிர்ப்புகளை போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தாய்மாமன் அப்படிங்கிற உறவு நிலை சற்று நிலை குலைவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. அதாவது உங்களுக்கு அவங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா மனசுக்குள்ள கொஞ்சம் குழப்பமான சூழல்கள்லாம் இருந்தது. அந்த குழப்பமான சூழல்கள் இப்போதும் காலை நேரங்களில் துவங்கி மதியம் வரைக்கும் கொஞ்சம் அப்நார்மலாக சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. ஆனால் மதியத்திற்கு மேலே உங்களுடைய திட்டமும் உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய செயல்பாடும் நல்லதொரு வெற்றியை பதிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்தது தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா பாருங்க, வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனம் வேணும். மனசு கொஞ்சம் நிதானம் இல்லாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை சொல்லுது. நீங்கள் என்ன தான் நல்ல விஷயங்களை செய்தாலும் கூட இருக்கிறவங்கள மற்றவங்களும் உங்களை அப்ரிசியேட் பண்ண மாட்டாங்க இன்றைய நாள். ஸோ அதனால் உங்களுக்கு திறமை இல்லை அப்படின்னு ஆயிடாது. ஸோ அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு இன்றைய நாளை கடந்து வாங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் நல்லதொரு வெற்றி உங்களுக்கு உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா திறம்பட செயல்பட்டு, அதாவது நல்ல ரொம்ப ஸ்ட்ராங்காக முயற்சித்து உங்களுக்கு தேவையான சில மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த மாற்றம் எதிர்ப்புகளை ஜெயிப்பதற்கும் கடனை குறைப்பதற்கும் உடல் ஆரோக்கியத்தை அதிகரிப்பதற்குமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். இந்த செவ்வாய் சாரி இந்த சனி பகவான் சூரியனோட சந்திரனோட செவ்வாயோட இணைவை பார்த்துட்டோம். அந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் புதனோட இணைவு பெறுது அப்படிங்கும்போது உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு காது மூக்கு தொண்டை இஎன்டி சம்மந்தமான விஷயங்களில் தொந்தரவுகளை கொடுத்துட்ருக்கும். அதே போல் ரொம்ப நெருக்கமான உறவுகள் மூலமாக ஏமாற்றத்தை கொடுத்துரும். ஒன்று நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், நீ இல்லைன்னா நீங்கள் இன்னொருத்தர் ஏமாற்றுவீங்க. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து, எந்த கிரகத்தினுடைய பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது முன்பின் இருக்கும். ஏமாற்றப்படுறீங்களா இல்லை ஏமாறுறீங்களா அப்படிங்கிறது. ஸோ இந்த கிரக நிலைகள் என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குது. அதே போல் வந்து படிப்பில் சில நேரங்களில் தடைகளை கொடுக்குது. தொழில் கல்விக்கு நல்ல ஒரு விஷயங்களை கொடுக்குது. படித்த படிப்புக்கு உண்டான வேலையை வாங்கி கொடுக்குது. அதே போல் நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன கசப்பான அனுபவங்களை கொடுக்குது. தாய்மாமன் உறவுல கை வைக்குது இந்த கிரக சேர்க்கை. சனி புதனுக்கு உண்டான கிரகநிலை அப்படிங்கிறது. உங்களுடைய ஜாதகத்தில் சனி புதன் இணைவு இருந்ததுன்னா நல்ல வேலைக்காரர், அதுல எல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் சனி புதனை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளை பார்ப்போம். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இங்கேயும் பேச்சு அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய ஒரு அமைப்பாக இருக்குது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை பேசுகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய ஷேர் பண்ணிவிடுவோம். அது பின்னாற்களில் உங்களுக்கு தலைகுனியோ அவமானத்தையோ பாதிப்பையோ கொடுக்குற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. உங்களுடைய ரகசியங்களை காற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக மீன ராசி. வியாபாரம் விருத்தியாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். வாழ்க்கை துணை வழி இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அவர்கள் உங்களை நாடி வருவதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இன்றைய நாள் சொல்கிறது. எந்த விஷயத்தையும் கொஞ்சம் லீகலாக செய்யுங்க அப்படிங்கிற விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதுமானது. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்புடன் நல்ல ஒரு சாதகமான நாளாகத்தான் இருக்கும். ரொம்ப புத்திசாலித்தனமாக யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இல்லீகலாக போகும்போது சின்ன தொந்தரவுகளும் சந்திக்க வேண்டியது இருக்குது சைட் பை சைடு. ஸோ அந்த ஒரு நெகட்டிவ் மட்டும் இருக்குது. மற்றபடி எல்லா விதத்துலேயும் நன்மைகள் தான். மேலும் உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கணும். உலக மக்கள் அனைவரும் இன்புற்று வாழ வேண்டுமாக அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.